Welcome back viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது full and full 699 collection. First saree பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெக்ஸோனா க்ரீன், அதுக்கு ஒரு அழகான பிங்க் கலர் காம்பினேஷன். இதுக்கு சில்வர் saree கொடுத்துருக்காங்க. பார்க்க பட்டு saree மாதிரி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்குது. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. அதாவது பட்டு பார்டர் அண்ட் டிஷ்யூ பார்டர் ரெண்டுமே வரும். பெரிய புட்டா பார்டரில் வந்துடும், சின்ன குட்டி புட்டா டிசைன் saree ஃபுல்லாக வந்துடும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ்க்கும் அந்த சில்வர் சரி வந்துடும். அழகா இருக்கும் saree. இதெல்லாமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ண முடியாது. அடுத்து இந்த டிசைன் நிறைய கேட்குறீங்க, இந்த டிசைன் இப்போ கொண்டு வந்திருக்கோம். இப்போ நிறைய ஸ்டாக் பண்ணியிருக்கோம். பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு வயலட் கலர், அழகா இருக்கு கலரு. கிரீன் கலர் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. இதுவும் பார்த்தீங்கன்னா சில்வர் சரி ஒரு சட்டிலான கலர்ல இருக்கு. கான்ட்ராஸ்ட் வந்து பாட்டில் கிரீன் பல்லு அண்ட் பிளவுஸ். ரொம்ப அழகா இருக்கும் saree, நல்லா ஷைனிங்காக இருக்கும். எல்லாமே டபுள் ஷேட் தான். இந்த சாரீஸ்க்கு எல்லாத்துக்கும் ஃபோட்டோஸ் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ் கேட்டிங்கனாலும் நான் ஷேர் பண்ணுறேன், அதுலேயும் புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலாக வரும். சாரியோட ப்ரைஸ் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். மினிமம் ஷிப்பிங் சார்ஜஸ் தான் சார்ஜ் பண்ணுறோம். ப்ரொஃபஷனல் கொரியர் வழியாக தான் சென்ட் பண்ணுறோம். அடுத்து ஒரு பாட்டில் கிரீன். பாட்டில் கிரீனுக்கு நல்ல ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் கலர். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு டிஷ்யூ பார்டர் வருது. ரெண்டுமே ஒரு குட்டி அழகான பார்டர் வந்திருக்கு. பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனாக வரும், பார்டர் வந்துடும். சாரி ஃபுல்லாக புட்டா டிசைன்ஸ் வந்துடும். இதெல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பர் வீடியோக்கு மேலே கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அந்த ஒரே நம்பரில் தான் புக்கிங் எடுக்கிறோம். நம்ம வேற எந்த நம்பர்லையும் புக்கிங் எடுக்கிறது இல்லை. பேமெண்ட்டும் அது ஒரே நம்பர் தான். அடுத்து இது ஒரு மெகந்தி கிரீன் கலர். கிரீனுக்கு கிரீன், நல்ல ஒரு dark bottle green colour combination. Borderless saree பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் மட்டும் வந்துடும். காப்பர் சரி யூஸ் பண்ணி நல்ல ஒரு அழகான புட்டா டிசைன்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனாக வரும். நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும் சாரி பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் நல்லா இருக்கும். ட்ரை வாஷ் தான் பண்ணணும். சாரி எல்லாமே ஒரு லிமிடெட் ஸ்டாக்ல இருக்கு. பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இது ஒரு மெட்டாலிக் ஷேடு. இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலரு. இதில் டிசைன்ஸ் வேறையில இதே கலர் காம்பினேஷன்ஸ்ல இருக்கு. பிடிச்ச டிசைனை புக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது காப்பர் சரியில, டிஷ்யூ பார்டர் அது. அதுக்கப்புறம் பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். நல்ல ஒரு அழகான ஃப்ளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் வந்து கிரீன் கலர், அது கொஞ்சம் ரெக்ஸோனா கலந்த மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
டிசைன்லாம் ரொம்ப ஒரு பட்டு சாரிக்கு பண்ணுற மாதிரியான டிசைன்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. சாரி ரொம்ப அழகாக இருக்குது. புட்டா டிசைன் நிறைய கேட்குறீங்க, குட்டி புட்டால வேணும்னு. இப்போ இருக்குது இந்த கலெக்ஷன்லாம். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு வைன் ஷேட். இது ஒரு அழகான கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல பட்டு சாரி மாதிரி இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. Green colour, bottle green combination, contrast pallu and blouse. நல்ல ஒரு நீட்டான டிசைனில் அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பிளைன் ப்ளவுஸ் வந்திருக்கும். சாரி ஃபுல்லாக டிசைன்ஸ் வந்துடும். நல்ல ஒரு மீடியம் சைஸில் கவர் ஆகுற மாதிரி சூப்பரான டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு க்ரீன் கலர் கிளிட்டர் ஷேடு, நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதுக்கு அழகான ரெக்ஸானா க்ரீன் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்குது சாரி. ப்ளவுஸ் ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும், பல்லுவும் ப்ளவுஸும். இதுக்கு பார்டர் வச்ச மாதிரி வருது. டிஷ்யூ பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வருது. நல்ல ஒரு ரவுண்ட் பேட்டர்னில் ஃப்ளவர் பேட்டர்ன் டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் பல்லு டிசைன், நல்லா நுணுக்கமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ் பிளைனாக வரும், டிஷ்யூ பார்டர் வந்துடும். எல்லா சாரிக்கும் ஃபோட்டோஸ் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ் பார்த்து டிசைன் பார்த்து அதுக்கப்புறம் புக் பண்ணிக்கலாம். புக்கிங் பேமெண்ட்டும் ஒரே நம்பர் தான், வேறு எந்த நம்பர்லேயும் நம்ம ஆர்டர் எடுக்கிறது இல்லை நம்ம சேனலில் வர ஒரு சாரீஸ்க்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூ கலர், நல்ல ஒரு ராயல் ப்ளூ, அதுக்கு பட்டு pink colour combination. Equal size border ரெண்டு சைடுமே வரும். பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வருது. நல்ல ஒரு ஃபேன்சி டைப்ல ரவுண்ட் புட்டா டிசைன் வந்திருக்கும். சாரி ஃபுல்லாக வந்துடும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு சீக்வன்ஸ் டைப்ல நெருக்கமாக பல்லு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கும் சாரி, நல்ல ஷைனிங்காக இருக்கும். ஆர் ப்ளூ எப்பயுமே ஒரு டிமாண்ட் கலர். ஒரே பீஸ் தான் இருக்கு, பிடிச்சா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பிங்க் கலர். இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும், அழகா இருக்கு. நல்ல ஒரு dark bottle green colour combination. இந்த பிங்க்கும் க்ரீனும் பாட்டில் க்ரீனும் கலந்து இது ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் மாதிரி வந்திருக்கு. இந்த பார்டரு டிஷ்யூ பார்டர் வந்திருக்கு. காப்பர் சரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கும். ஒரு தீபம் பேட்டர்ன்ல புட்டா டிசைன் வருது. நல்ல ஒரு அழகான ட்ரெடிஷ்னல் பல்லு, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கு அந்த டிஷ்யூ பார்டர் வந்துடும். நல்ல ஷைனிங்காக இருக்கும் சாரி. அடுத்து ஒரு மெட்டாலிக் ஷேடு, டிசைன் வேற. இந்த கலர்ல ஆல்ரெடி ஒரு சாரி பார்த்துருக்கோம். அழகா இருக்கு. அதே ஒரு சட்டில் சில்வர் ஜரியில ஒர்க் பண்ண சாரி அழகா இருக்கு. டிஷ்யூ பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டரும் வந்துடும். நல்ல ஒரு அழகான புட்டா டிசைன் ஹெவியா பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் நல்லா ஒரு 1 மீட்டர் லென்த்துக்கு வரும்.
வெயிட் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் சாரீ தான், ரொம்ப ஹெவியாலாம் இருக்காது. புட்டா டிசைனும் பாருங்க, நல்ல பேக் சைட்லாம் நல்லா ஃபினிஷிங் நீட்டாக பண்ணியிருப்பாங்க. ஸோ எதுவுமே மாட்டுற மாதிரியோ இல்லை மெட்டீரியல் உறுத்துற மாதிரியோ இருக்காது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணியிருக்கும் போது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அழகான கலரு. இதில் மல்டி கலர் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சில்வர் சரி மைல்டாக வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்திருக்கு, பட்டு பார்டர் அண்ட் டிஷ்யூ பார்டர். இது வந்து வாடாமல்லி கலரில் வந்துருது, மெஜந்தால வருது. Pink colour combination, contrast pallu and blouse. நல்ல ஒரு பட்டு பிங்க்கு. ஸோ ஒரு 3-4 கலர் மிக்ஸ் ஆன மாதிரி சாரியோட ஃபினிஷிங் வந்திருக்கு. அடுத்து இது ஒரு அழகான கிரீன், லைட் கிரீன், சூப்பராக இருக்கு. கலர் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். இந்த கிரீன் பார்த்தீங்க, இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா கலர் மாதிரி வந்திருக்கு. நல்ல ஒரு அழகான contrast pallu and blouse. Silver zari. இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு லைட்டாக இருக்கும். அந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி தான் மேட்ச் பண்ணி கலர் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு சாரி பார்க்கறதுக்கு, ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கு. இந்த டிசைன் நிறைய கேட்குறீங்க, இந்த டிசைன் தான் இப்போ நிறைய ரன்னிங்ல இருக்கு. பிடிச்சதுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து சில்வர் சரி, நல்ல ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் கலர், நல்ல டார்க்காக இருக்கும். Dark bottle green colour combination, contrast pallu and blouse. இதில் வந்து பல்லு டிசைன் ரொம்ப ஹைலைட்டு, ரொம்ப அழகாக இருக்குது சாரி. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வந்துடும். டிசைனும் பாருங்க, நல்ல ஒரு ஃபேன்சியாக அழகாக இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்குது. அடுத்து ஒரு ஒயின் ஷேட், அதுக்கு dark bottle green colour combination. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் சரி பண்ணியிருக்காங்க. ஆன்டிக் சரி மாதிரி இருக்காது, சில்வராக இருக்கும், மைல்டாக ரொம்ப அழகாக வந்திருக்கு. Dark bottle green, contrast pallu and blouse, equal size border, அதே கான்ட்ராஸ்ட் கலரில் பைப்பிங் பார்டர் வந்துடும். பல்லு டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து இது ஒரு கிரீன் கலர், பேரட் கிரீன், நல்ல ஒரு கிளிட்டர் ஷேட்ல இருக்கும். டியூவல் டோன் பார்த்தீங்கன்னா வார்ப்பு ஒரு கோல்டு கலர்ல இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டிசைன்ல காப்பர் ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. Contrast pink colour pallu and blouse, tissue border and contrast கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. இதுவும் அழகான ஒரு டிசைன், ரொம்ப நல்லா இருக்கு சாரி, நல்ல ஷைனிங்கா இருக்கும், பட்டு சாரி மாதிரியே இருக்கும். அடுத்து ஒரு மெட்டாலிக் ஷேடு, கிரீன் கலர். இது ஒரு super colour combination, dark bottle green. பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர், பட்டு border and tissue border, copper zari work பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse. Blouse பிளைனாக வரும், நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும் சாரி பார்க்க, அழகான கலர் காம்பினேஷன்.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த கலெக்ஷன் வருது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும், அதாவது பார்டர்லெஸ்ஸும் வரும். இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது பிங்க் ஜரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. நல்லா இருக்கும் சாரிக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு பார்டர்லெஸ்ஸாகவும் வரும். பார்டரில் பெரிய புட்டா டிசைன் வரும். சாரி ஃபுல்லாக குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்துருது. நல்ல ஒரு பிளைன் பிளவுஸ் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து வயலட் கலரில் சில்வர் ஜரி. இது ஒரு அழகான கலர், சூப்பராக இருக்குது. Dark bottle green colour combination, நல்ல காம்பினேஷன். பார்த்தீங்கன்னா அந்த subtle silver colour, contrast pallu and blouse. Plain blouse வந்துடும், பார்டர் வந்துடும். Equal size border, tissue and contrast colour piping border வந்திருக்கு. பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சாரியோட ரேட் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். மினிமம் ஷிப்பிங் சார்ஜஸ் தான் சார்ஜ் பண்ணுறோம். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா கிரீன் கலர், அதுக்கு ஒரு அழகான பிங்க் கலர் காம்பினேஷன், சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். குட்டி புட்டா சாரி ஃபுல்லாக வந்துடுது. மீடியம் சைஸ் புட்டா பார்டரில் வந்துடும். ஈக்குவல் சைஸ் பார்டரு, அழகான கலர். அடுத்து வயலட்ல பிங்க் கலர் காம்பினேஷன். இது டிசைன் ரொம்ப அழகா இருக்கும். நல்லா டார்க் கலருக்கு ஜரி ஒர்க் நல்லா அழகா எஸ்டாப்ளிஷ் பண்ணும். சூப்பரா இருக்கு சாரி. பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டரும் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாக்ஸ் டிசைன்ல அழகா இருக்கு. காப்பர் ஜரி சாரிலாம் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. அடுத்து கிரீன் கலர். இது ஒரு சூப்பரான கிரீன், நல்ல ஒரு கிளிட்டர் ஷேட், நல்ல ஷைனிங்கா இருக்கு, சூப்பரா இருக்கு. மெஜந்தா கலர்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பர்பிள் மிக்ஸ் மெஜந்தா, அதுல வர டபுள் கலர் மாதிரி வந்திருக்கு. ஒரு சைடு பெரிய பார்டர், நல்லா ஒர்க் பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வந்துடும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த சாரியில பார்டரும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே டிசைன் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் சாரி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெகந்தி கிரீன், அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இந்த டிசைன் அதிகமாக கேட்பாங்க. ஏன்னா இந்த பல்லு டிசைன்ல மீனா ஒர்க் பண்ணிருப்பாங்க. அது வந்து நல்லா நேர்ல பார்க்கும்போது தெரியும், அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும். குட்டி குட்டியா பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. நல்ல ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன் பாக்ஸ் மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கும் டிஷ்யூ பார்டர் மட்டும் வந்துடும். பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேன்சி டைப்ல பண்ணியிருப்பாங்க.
அடுத்து ஒரு கிளிட்டர் ஷேடு. இது வந்து ஒரு டியூவல் கலர், நல்லா இருக்கு. ஒரு மஸ்டர்ட், கிரீன் மஸ்டர்ட் மாதிரி வந்திருக்கு. டபுள் கலர் சூப்பராக இருக்கு. Pink colour combination, pink colour combination நல்லா ஒரு பட்டு pink combination. Equal size border ரெண்டு சைடுமே வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன் தான், உருவம் எதுலையுமே வராது, அழகா இருக்கும். அடுத்து ஒரு பிஸ்கெட் கலர், பார்க்க லைட்டா ஒரு ஆரஞ்சு ஷேட் மாதிரி வரும். Navy blue colour combination. இது லைட் கலர், நல்ல ஒரு ராயல் லுக்ல இருக்கு, ஷைனிங்கா இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஸோ வியர் பண்ணிருக்கு, லைட் வெயிட்டா இருக்கிறதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் வியர் பண்றதுக்கு. Contrast dark navy blue pallu and blouse, plain blouse. இதுக்கு பார்த்தீங்கன்னா பட்டு பார்டர் வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே. இந்த பார்டர்லையும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஒரு பெரிய புட்ட டிசைன். சாரி ஃபுல்லாக ஒரு குட்டி ரோஸ் டிசைன் வந்திருக்கு. அடுத்து ஒரு டியூவல் கலர்ல கிரீன் கலர். இது ரொம்ப ஒரு நிறைய கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஒரு ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா இதுல ஒரு ப்ளூ ஷேட் கிடைக்கும், ஒரு ஷேட் கிரீன் கலர் இருக்கும், டபுள் கலரு. இதுக்கு பார்டர் வந்து மெஜந்தால வர மாதிரி இருக்கும். சில்வர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க, அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் வந்து பிங்க் கலர், நல்ல ஒரு டார்க் பட்டு pink colour combination. Pallu and blouse design ரொம்ப அழகா இருக்கும். நிறைய மல்டி கலர் யூஸ் பண்ண மாதிரி இருக்கும் சாரி. பிளாக்கும் கேட்குறீங்க, பிளாக்ல இருக்கு சாரி. கிரீன் கலர் காம்பினேஷன்ல பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு dark black colour. Copper zari use பண்ணியிருக்காங்க. பிளாக்குக்கு காப்பர் சரி நல்லா அழகா தெரியும். Contrast dark green pallu and blouse நல்ல ஷைனிங்கா இருக்கும் சாரி. பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்திருக்கு. இந்த டார்க் கலருங்கிறதுனால டிசைன் நல்லா பளிச்சுன்னு தெரியும். அடுத்து ஒரு மெகந்தி கிரீன் கலர். இதுக்கு சில்வர் சரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன் மைல்டா இருக்கும். Contrast green colour pallu and blouse Rexona green மாதிரி வரும். எல்லா சாரீஸ்க்கும் பிளவுஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். அடுத்து ஒரு கிளிட்டர் ஷேடு. இது பார்த்தீங்க அப்படின்னா மெட்டாலிக் கலர், அழகான கலர். இந்த கலர் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கு. சூப்பரா இருக்கும். காப்பர் சரியில பாக்ஸ் டிசைன் ரொம்ப அருமையா இருந்திருக்கு. சாரி ஃபுல்லா வந்துடும். Pink colour combination, contrast pallu and blouse. பிளவுஸ்க்கு border வந்துடும். காப்பர் சரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு அழகான பார்டரு, ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் நல்ல ஷைனிங்காக இருக்கும் சாரி.